இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
நள்ளிரவில் சந்தித்த பழைய நண்பர்கள். போதையில் காவலாளி விட்ட வார்த்தை. முன்னாள் ராணுவ வீரர் செய்த கொடூரம். ராணிப்பேட்டையில் விபரீதம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜாபேட்டைக்கு அருகே உள்ள பிள்ளையப்பா நகரைச் சேர்ந்தவர் ரகோத்தமன். ஐம்பத்தி நான்கு வயதான இவர் சிப்காட் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் காவலாளியாக பணியாற்றி வந்தார். இதேபோல் வாலஜாபேட்டை அடுத்த பூண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவருக்கு வயது ஐம்பத்தி நான்கு. ஓய்வு பெற்ற இராணுவ வீரரான ராஜேந்திரன் தன்னுடைய குடும்பத்துடன் வாழ்ந்து வருகிறார். இருவரும் பக்கத்து ஊரைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ரகோத்தமனும் ராஜேந்திரனும் நண்பர்களாக இருந்து வந்தனர். ராஜேந்திரன் பிள்ளையப்பா நகருக்கு வரும்போதெல்லாம் ரகோத்மனுடன் சேர்ந்துதான் வெளியில் செல்வார். ஒன்றாக மது அருந்துவதில் தொடங்கிய இவர்களுடைய நட்பு மிக ஆழமாக இருந்தது. இந்த பழக்கத்தால் ராஜேந்திரன் வீட்டுக்கு அடிக்கடி செல்வதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார் ரகோத்தமன். இதனிடையே இவர்கள் இருவரும் அடிக்கடி ராஜேந்திரன் வீட்டில் ஒன்றாக மது அருந்துவது வழக்கம். அதேபோல் கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு ராஜேந்திரனும் ரகோத்தமனும் மது அருந்தியுள்ளனர். அப்போது ரகோத்தமனுக்கு போதை அதிகமானதால் ராஜேந்திரன் அவரை வீட்டிற்கு செல்லும்படி கூறியிருக்கிறார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறியுள்ளது. அந்த நேரத்தில் தலைக்கேறிய போதையில் இருந்தவர் ராஜேந்திரனை ஆபாசமான வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ராஜேந்திரன் தன்னுடைய நண்பர் என்றும் கூட பார்க்காமல் தன் வீட்டில் வைத்திருந்த கட்டையை எடுத்து வந்து ரகோத்தமன் தலையிலேயே சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த ரகோத்தமன் சுய நினைவு இல்லாமல் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். இதனிடையே இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் ரகோத்தமனின் நிலையை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ரகோத்தமன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் ரகோத்தமனின் உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறினர். அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களும் இதை பார்த்து கண் கலங்கியதால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வாலாஜாபேட்டை காவல்துறையினர் உயிரிழந்த ரகோத்தமனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராணிப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ரகோத்தமனை அடித்து கொலை செய்த குற்றத்திற்காக ஓய்வு பெற்ற இராணுவ வீரரான ராஜேந்திரனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு பிறகு ராஜேந்திரனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் நண்பனை கட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் வேலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.